வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து Sonalika Worldtrac 60 DI tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இருக்கக்கூடிய இந்த Sonalika Worldtrac 60 RX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் கொண்ட ஒரே 300 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த சோனாலிகா டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த Sonalika Worldtrac 60 RX டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 60 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் option இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. பிடிஏ வந்து 540 ஆப்ஷன் ஸ்பீடில் இங்கூடிய டூயல் பிடிஏ பவர் ஸ்பீடு கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து 11ஆம் கலப்பை, பெட்டி, பேலர் எல்லாமே ஓட்ட முடியுங்க. சுழற் கலப்பை ஓட்டுவதற்கும் சட்டில் வால் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வந்து 60 HP power கொண்ட 72ல் எந்த விதமான குறைபாடுமே இருக்காதுங்க. அதே சிறந்த மைலேஜ் தருதுன்னு சொல்லியிருக்காங்க. Company wheel weight, back wheel வெயிட்டோடு வந்துருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டாப்பு பெட்டுக்கு இருக்குதுங்க. முன்னாடி ஃப்ரண்ட்டு கவுண்டர் வெயிட்டுமே இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. இந்த Sonalika Worldtrac 60 RX tractor தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் தகவல் தெரிஞ்சுட்டு இந்த டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. 300 மணி நேரம் உபயோகப்படுத்தினால வண்டி வந்து ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுன்னு கூட சொல்லலாங்க. வண்டி வந்து ஆர்சி எல்லாம் வந்து கரண்ட்டில் வச்சுருக்காங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika Worldtrac 60 RX டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.